ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையை நம்ம சிறப்பாக வாழணும் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அளவு பண வரவுங்கிறது நமக்கு கிடைக்கணும். பண வரவு எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்குதோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கை தரமும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட பண வரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும். மகாலட்சுமி தாயாரின் அருளை நம்ம பெறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாக்கா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு முன்பாக நம்ம பெருமாளை வழிபாடு செய்யணும். பெருமாளை மட்டும் வழிபாடு செய்தால் கூட மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு பெருமாளின் அருளோடு மகாலட்சுமி தாயாரின் அருளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஏகாதசி திதி அன்னைக்கு வீட்டில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய valarpirai ekadasi திதி 3/9/2025 ஆவணி 18ஆம் தேதி புதன்கிழமையில் ekadashi வருது. அதுவும் அன்றைய நாள் புதன்கிழமை முழுவதுமே ekadashi திதிங்கிறது இருக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளில் ekadashi திதி வருது. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமைங்கிறது பெருமாளுக்கு உரிய கிழமை. அந்த கிழமையில பெருமாளுக்கு உகந்த திதியான ekadashi திதியும் வருவது கூடுதல் சிறப்பு. நம் வீட்டிலேயே அந்த நாளில் இந்த ஒரு எளிமையான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய பண தேவை பூர்த்தி அடையும், பண வரவு அதிகரிக்கும். புதன்கிழமையன்று காலை 6 to 7 மணிக்குள் அல்லது மதியம் 1லிருந்து 2 மணிக்குள் அல்லது இரவு 8லிருந்து 9 மணிக்குள் இந்த புதன் ஹோரைங்கிறது வரும். இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டை வைங்க. அதற்கு மேலே துளசி இலைகள் கொஞ்சமாக பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வடக்கு பார்த்தவாறு எரியிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு துளசி கிடைக்கல அப்படின்னா வாசனை மிகுந்த மலர்கள் வைத்து கூட நீங்கள் இந்த தீபம் ஏற்றலாம். முடிந்த அளவுக்கு துளசி வைத்து ஏற்றத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த தீபம் முழுமையாக 1 மணி நேரம் எரியணும். இந்த ரகசிய ஹோரை வழிபாடு இதுதான். இந்த தீப சுடரொலியை பார்த்து ஓம் நமோ நாராயணாய நமோ நமக, ஓம் நமோ நாராயணாய நமோ நமக இந்த மந்திரத்தை உங்களால் முடிந்த அளவுக்கு சொல்லுங்கள். முடிந்தவங்க பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. அதுவும் இந்த புதன் ஓரையில் போய் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப அதீத பலனை கொடுக்கும். இந்த புதன் ஓரையில் வழிபாடு செய்வது இல்லைன்னா இந்த புதன் ஓரையில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது கூட சிறப்பான பலனை கொடுக்கும். பெருமாளுக்கு உகந்த திதியான இந்த valarpirai ekadasi திதி அன்னைக்கு பெருமாளை வழிபாடு செய்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும்.
இந்த தீபம் எரிஞ்சு முடித்ததும் மறுநாள் இந்த தீபத்துக்கு கீழே உள்ள அந்த துளசி இலைகளையோ அல்லது வாசனை மலர்களையோ கால்படாத இடத்துலையோ அல்லது ஓர தண்ணியிலையோ விட்டுடுங்க. இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஏகாதசி திதியில் செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாடு. அடுத்து பண வரவை அதிகரிப்பதற்கு புதன்கிழமையில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். பணம் சம்பாதிக்க நிறைய பேர் நிறைய விதத்தில் நம்ம முயற்சி பண்ணுவோம். ஒரு சிலர் பார்த்தா இரவும் பகலும் உழைச்சி கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அது வீண் விரயமாக மாறிடும். இல்லைன்னா அவங்களுடைய உழைப்புக்கேற்ற பண வரவை அவங்களால பெற முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்படி பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையுமே நீக்கி பண வரவை அதிகரிப்பதற்கு புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். அதற்கு வெற்றிலை தேவை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த புதன்கிழமையில பண வரவை அதிகரிப்பதற்காக நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது அந்த பரிகாரம் முழுமையாக வெற்றி அடையும். அதன் மூலம் பண வரவு ஏற்படும். இதை இந்த பரிகாரத்தை நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை வாரம் வாரம் நீங்கள் செய்யலாம். புதன் பகவானுக்குரிய அதி தேவதைன்னு பார்த்தாக்கா பெருமாள். பெருமாளுக்குரிய கிழமையில புதன்கிழமையும் ஒன்று. புதன்கிழமை தோறும் பெருமாளை நம்ம வழிபாடு பண்ணுறதுனால நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். பண வரவை அதிகரிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமையை விட புதன்கிழமை பெருமாளை வழிபாடு செய்து பாருங்க. அதோடு மட்டும் இல்லாமல் புதன்கிழமை அப்படிங்கிறது விநாயகருக்கும் உரிய கிழமை. விநாயகர் வழிபாட்டை செய்யணும்னு நினைக்கிறவங்க புதன்கிழமையில ஆரம்பித்தா உடனடியான பலன் கிடைக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த புதன்கிழமை அன்று பண வரவை அதிகரிப்பதற்கு ஒரே ஒரு வெற்றிலை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. யார் வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை புதன் ஹோரையில் செய்வது சிறப்பு. நல்ல வெற்றிலையாக பார்த்து ஒரு வெற்றிலையை வாங்கிக்கோங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் சுத்தமாக கழுவி ஒரு துணியால் தொடச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துட்டு அதில் மஞ்சள் தூள் போடுங்க. மஞ்சள் தூள் இல்லை, கஸ்தூரி மஞ்சளை கூட நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்து பெருமாளுக்கு ரொம்பவே பிடித்தமான பச்சை கற்பூரம் கொஞ்சம் நுணுக்கி போட்டுக்கோங்க. அந்த மஞ்சளில் நல்லா குழைக்கிறதுக்கு பன்னீரையும் ஊற்றி நல்லா குழைச்சிக்கோங்க. பன்னீர் இல்லை, எங்கள்கிட்ட பன்னீர் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தண்ணீர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதில் பன்னீர் ஊற்றி கரைச்சிக்கோங்க. நல்ல பலன் உங்களுக்கு விரைவிலேயே கிடைக்கும். உங்களுடைய வலது கை மோதிர விரலால் இந்த மஞ்சளை தொட்டு அந்த வெற்றிலையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை நீங்கள் வரையணும். ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது வாஸ்து ரீதியாக பல பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. பண வரவை நாலா பக்கமும் வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் இந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு இருக்குது.
இந்த சின்னத்தை வெற்றிலையில் வரைஞ்சிட்டு 5 ரூபா காசை அந்த ஸ்வஸ்திக் சின்னத்திற்கு நடுவில் வைக்கணும். இதை உங்கள் ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு பண வரவு அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும்னு நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி மனதார வழிபடுங்க. இப்படி வழிபட்டதுக்கு அப்புறமா இந்த வெற்றிலையில் வைத்த 5 ரூபா காசை உங்களுடைய பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலையை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் நிலைவாசலில் வெற்றிலையின் காம்பில் ஒரு கயிறை கட்டி நிலைவாசலில் தொங்க விடுங்க. இந்த வெற்றிலை எப்போ காயுதோ அப்போ அதை எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் போட்டுடலாம். இது பண வரவை நம்முடைய வீட்டிற்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு பரிகாரம். ஒவ்வொரு வாரமும் இந்த முறையில் பரிகாரம் செய்யறதுனால பண வரவு அதிகரிப்பதை நம்மளால் உணர முடியும். மிகவும் ஆற்றல் மிகுந்த பெருமாளுக்கும் விநாயகருக்கும் உகந்த இந்த வழிபாட்டை முழு மனதோட செய்கிறவங்களுக்கு பண வரவுங்கிறது 4 திசையில இருந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க செய்து நல்ல பலன் பெறலாம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் அந்த புது வெற்றிலை மாற்றும் பொழுது பழைய வெற்றிலையை கால்படாத இடத்துலையோ ஓடுற தண்ணியிலையோ நீங்கள் விட்டுடலாம். இதே முறையில் நீங்கள் வாரம் வாரம் செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வருகிற புதன்கிழமை பெருமாளுக்குரிய திதி ekadashi திதி, அதுவும் valarpirai ekadasi வருது. வளங்களை அள்ளித்தரும் பண வரவில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி ஏற்படும். உங்கள் கடின உழைப்போட உங்கள் முயற்சிகளோட இது போன்ற வழிபாடுகளை வீட்டிலேயே எளிமையான முறையில் செய்து பாருங்கள். புதன்கிழமை புதன் ஓரையில் செய்வது நல்லது. புதன் ஓரை புதன்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்து பாருங்கள். மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்ட வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.